முப்பது வருடம் சிறையில் இருக்கிற விக்னேஸ்வர பார்த்திபனின் தங்கை வாகினி. இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி எங்களோட அண்ணாண்ட விடுதலைக்காக எல்லாரும் ஒருமித்த குரலாக கேட்க இருக்கிறோம். இதுவரையில் நாங்கள் அப்படி கேட்டதில்லை.
இந்த முறை நாங்க எல்லாரையும் கேட்க போறோம் எங்கட அண்ணா விட சொல்லி. ஏனென்றா எங்கட அண்ணா பாவம் முப்பது வருஷத்துக்கு மேலே அவர் அதுக்கே இருக்கிறார். இதை பாக்குற எல்லாரும் இதுல வந்து குரல் கொடுக்கணும்னு தான் நான் கேட்கிறேன். ஏனென்றா எங்கட அண்ணா வெளியில வரணும். எங்களுக்கு எல்லா அமைப்பா இருந்தாலும் போதும், அமைப்பா இருந்தாலும் எங்கட அண்ணா காண்டி நீங்க வந்து குரல் கொடுக்கணும்ன்றதான் எங்களுடைய ஆசை. எல்லா அமைப்பையும் நாங்க கேட்கிறோம். எங்கட அண்ணா நாங்க இப்படி ஒரு போராட்டம் நாங்க செய்ததும் இல்லை. எங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியும். நாங்க இந்த முறை தான் கேட்கிறோம். எங்கட அண்ணாவை இவ்வளவு நாள் நாங்க நம்பி நம்பி நல்லா ஏமாந்து போனோம். இந்த முறை என்றாலும் எங்கட அண்ணாவை விடணும்ன்றதுக்காண்டி எல்லாரும் ஒத்துழைச்ச எங்களுக்கு எங்களுக்கு குரல் தரணும் எங்கட அண்ணா விடுதலைக்காக என்றுதான் நாங்க கேட்டுக்கொள்ளும். நாங்க எத்தனையோ கோரிக்கை வச்சுட்டோம். ஆனா ஒரு தரம் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. கடிதமும் கூட கிடைச்சிருக்கன்னு சொல்லினமே தவிர மற்றும்படி எங்கட அண்ணாவை விடுவிக்கிறேன்னு எந்த ஒரு வாயில இருந்து நான் இதுவரைக்கும் கேட்டதில்லை. அன்னைக்கு வந்து அந்த இவர் வந்தவர் இங்க Semmani க்கு அவர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதிகளை விடணும் என்று சொல்லி அந்த மனித உரிமை அவற்ற வாயில இருந்து வந்தாதான் நான் என் காதாலேயே கேட்டிருக்கிறேன். அவர் சொன்னது சரிதான். ஆனா இந்த அரசாங்கம் எடுக்குது இல்லை அப்படி ஒரு முடிவை. எங்களுக்கு அதுதான் தேவை. இப்ப நாங்க அதுக்காண்டி தான் கேட்க நிக்கிறோம். இப்ப எல்லார்கிட்டையும் ஏன்னா நாங்க தனியா தனியா தான் கேட்டிருக்கோம். இப்பதான் நாங்க ஒட்டு மொத்தமா கேட்கறதுக்காண்டி இருக்கிறோம். எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்கும்.